இந்த வீடியோவை வழங்குவோர் கசக்கி கட்டு, your laundry service, washing and ironing, cotton saree starching, stain removal and dyeing.
And Birol Studios Private Limited.
Hello Vaithiyan YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வீசிங் ஆஸ்மா உள்ளவங்க மழைக்காலங்கள்ல சாப்பிடக்கூடாத உணவுகள் எது என்பதை பத்தி தான். ஆஸ்மா உலகில் மிகவும் பொதுவான நோய்கள்ல ஒன்று. ஒருவருக்கு ஆஸ்மா இருந்துச்சுன்னா அவர்களது சுவாச கருவியின் செயல்பாடுகளில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்துது. ஆஸ்மாவை முழுமையாக குணப்படுத்த முடியாது என்றாலும் நமது வாழ்க்கை முறை, உணவு மற்றும் பிற காரணங்களினால் கட்டுப்படுத்த முடியும். அதிலும் மழைக்காலம், குளிர்காலத்துல ஆஸ்மா வீசிங் தொல்லை அதிகம் இருக்கும். தாய்மார்களுக்கும் கர்ப்பிணிகள் கூட இதனால அவஸ்தைப்படுறாங்க. உணவுகள் மூலமாகவே வீசிங் ஆஸ்மாவை விரட்டுவது எப்படி என்று இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம் வாங்க. சில உணவுகள் மழைக்காலங்கள்ல ஆஸ்மா அறிகுறிகளை மேம்படுத்துவதாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சூப்பர் ஃபுட்கள் நம் உடலுக்கு பல நன்மைகளை அளிக்குது. இந்த வீடியோல உங்களுக்கு ஆஸ்மா இருந்துச்சுன்னா இந்த மழைக்காலத்துல உங்கள் உணவில் சேர்க்க வேண்டிய சூப்பர் ஃபுட் என்னென்ன, சாப்பிடக்கூடாத உணவுகள் என்னென்ன என்ற லிஸ்ட் வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆஸ்மா உள்ளவங்க மழைக்காலங்களை சாப்பிடக்கூடாத விஷயங்கள் என்ன? நீர் காய்கறிகள் அனைத்தும், தர்பூசணி, குளிர்பானம், செயற்கை பழச்சாறுகள், மில்க் ஸ்வீட், சர்க்கரை சேர்க்கப்பட்ட இனிப்புகள் எதுவும் வேண்டாம். சாக்லேட் கண்டிப்பாக சாப்பிடாதீர்கள். குழந்தைகளுக்கு டார்க் சாக்லேட்கள் இருந்தால் கொடுக்கலாம். ஏன்னா டார்க் சாக்லேட் வந்து நல்லது. ஆஸ்மாவால் அவதிப்படும் தாய் குழந்தைகள் சாப்பிடக்கூடாதவை புளி, உருளைக்கிழங்கு, மூக்கடலை, துவரம்பருப்பு. மூக்கடலைனா கொண்டைக்கடலை, துவரம்பருப்பு, கடலை பருப்பு, வாழைக்காய், கொத்தவரை, காராமணி. குளிர்பானங்கள்ல கமலா ஆரஞ்சு, எலும்பிச்சை, திராட்சை மருந்து எடுக்கும் காலத்துல தவிர்க்கலாம். செரிமானத்திற்கு சிரமம் தரும் மாவு உணவுகளையும் தவிர்க்கணும். இது வாயுவை தரும். மூட்டு வலி மற்றும் மலச்சிக்கல் இருப்பவங்க, ஆஸ்மாவில் அதிகம் அவதிப்படுவோர் இந்த உணவுகளை கண்டிப்பா சாப்பிடவே கூடாது. வீசிங் ஆஸ்மா இருப்பவங்க சத்தான டயட் லிஸ்ட் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். சிவப்பரிசி அவில் உணவுகள், அதாவது சிவப்பரிசியில ஆக்கப்பட்ட உப்மா, கஞ்சி, அளவுடன் இனிப்பு சேர்த்த கீர், முருங்கைக்கீரை பொரியல் மற்றும் சாம்பார், புழுங்கல் அரிசி கஞ்சி மற்றும் துவையல், மிளகு ரசம், திப்பிலி ரசம், தூதுவளை ரசம், பைனாப்பிள் ரசம் ஆகியவை சாப்பிடலாம். முசுமுசுக்கை இலைகளை சேர்த்து அடை சாப்பிடுவது ரொம்ப நல்லது. வீசிங் ஆஸ்மா இருப்பவங்களுக்கு ஏற்ற கஷாயம். வீசிங்கால் குழந்தைகளோ பெரியவர்களோ அவஸ்தைப்படுறாங்க, அவர்களுக்கு கற்பூரவள்ளி, கரிசலாங்கண்ணி, துளசி ஆகியவை கலந்து கஷாயம் செய்து தேன் அல்லது கருப்பட்டி கலந்து கொடுக்கலாம். ஆஸ்மா உள்ளவங்க மழைக்காலங்களை சாப்பிட வேண்டியவை மிளகு, திப்பிலி, துளசி, கற்பூரவள்ளி, தூதுவளை, சுக்கு காப்பி, பூண்டு, இஞ்சி, நெல்லிக்காய், சோளம், தயிர், சமைத்த காய்கறிகள் ஆகியவற்றை மழைக்காலத்துல நம்ம சாப்பிடலாம். இவை அனைத்துமே நோய் எதிர்ப்பு சக்தியை நம்மளுக்கு தருது. வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் வைட்டமின் பி சிக்ஸ், ஃபோலிக் அமிலம், துத்தநாகம் மற்றும் கெரோட்டினாய்டுகள் போன்ற ஆக்சிஜனேற்றிகளின் இருப்பையை பெரிதும் சார்ந்துள்ளது. முக்கியமான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக இருக்கு. அதனால நோய் எதிர்ப்பு பண்புகள் வலுவாக இருக்கும். முடிவில் சில சூப்பர் ஃபுட்கள் ஒருவரின் ஆரோக்கியத்திற்கு பல நன்மைகளை அளிக்கும் மற்றும் ஆஸ்மா அறிகுறிகளை நிர்வகிக்கவும் உதவும். இது தவிர பரிந்துரைக்கப்பட்ட எந்த மருந்துகளையும் தவறாமல் நீங்க உட்கொள்வதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க. ஆஸ்மா அறிகுறிகள் மோசமாகும் உணவுகளையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. நீங்க மருந்தை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்க சென்ட் பண்ற எல்லா வீடியோவும் உங்களை உடனே வந்து சேரும்.